நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. 6 வயது சிறுவன், நான் சாக போகிறேன்னு அப்பா அம்மா கிட்ட சொல்லாதீங்க டாக்டர் என்று சொன்ன சிறுவன். இதை கேட்ட டாக்டர் மட்டும் கிடையாது, அங்கிருந்த நர்ஸ், டாக்டர், மருத்துவமனைக்கு வந்த அனைவருமே கண்கலங்கி போயிட்டாங்க. இந்த உலகத்துக்கு நம்மளை கொண்டு வர்றது நம்மளை பெற்று எடுக்கிற தாய் தந்தை தான் இல்லையா? ஏன்னா அவங்க இல்லைன்னா நாம் இங்கே வந்திருக்கவே மாட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் தாய் தந்தைக்கு கிடைக்கிற சந்தோஷம் என்னன்னா புத்திர பாக்கியம் மட்டும்தான். ஏன்னா அது மட்டும் இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு வெறுமன லைஃப்பை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். தாய் தந்தை பாசத்துக்கு நிகரான சக்தின்னா இங்கே எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? ஒரு இளம் தம்பதிகள் தன் 6 வயது மகனை காப்பாற்றுறதுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. இது எங்கே நடந்தது, ஏன் அந்த பையன் இப்படி சொன்னான் அப்படிங்கிற உண்மை சம்பவத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க ஹைதராபாத்தில் நடந்த சம்பவம். ஒரு இளம் தம்பதிக்கு காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஒரு வருஷத்துலேயும் ஒரு மகனும் பிறந்துடுறான். மகன் பிறந்த சந்தோஷத்தில் கணவன் மனைவி இருவருமே ஒரு பொக்கிஷத்தை பார்க்குற மாதிரி தன் மகனை மீது பாசத்தை வைக்கிறாங்க. கொஞ்ச காலம் போகுது. அந்த குழந்தை 6 வயசு ஆகி நல்ல விவரம் தெரியக்கூடிய பையனாகவும் இருக்கிறான். அந்த தம்பதிகளும் சின்ன ஒரு நிறுவனத்தில் வேலை முடி செய்கிறாங்க. அவங்க லைஃபு, வீடு, வேலை, குழந்தைன்னு நல்லா ஹாப்பியாக தான் போகுது. எப்பயுமே நல்ல நேரம் வரும்போது தான் கெட்ட நேரமும் சேர்ந்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தம்பதிகளுக்கும் அப்படி தான் வந்தது. அந்த 6 வயது சிறுவன் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மயங்கி விழுந்துடுறான் அந்த சிறுவன். உடனே மகன் விழுந்ததை பார்த்த இளம் தம்பதிகள் பதறி போய் தூக்கிக்கிட்டு ஹைதராபாத்தில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு தூக்கிக்கிட்டு போகிறாங்க. அங்கே நரம்பியல் நிபுணராக டாக்டர் சுதீப்குமார் பணியாற்றி வருகிறார். அவர்கிட்ட போய், டாக்டர், என்னோட பையன் விளையாடிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டாக்டர் ஊசி மூலமாக சரி செய்யலான்னு பண்ணுறாங்க. ஆனால் அந்த 6 வயசு பையன் கண்ணையே திறக்கவே இல்லை. தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து அந்த சிறுவனுக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. சிகிச்சை அளித்த மருத்துவருக்கு தெரியுது. அவர் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகிறாரு. அவனுக்கு அரிய வகை மூளை புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தார் மருத்துவர். அந்த சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை மூலமாக ஹீமோதெரபி சிகிச்சையை வழங்கப்பட்டது. உடனே டாக்டர் மனுவின் தாய் தந்தையரிடம் இந்த மாதிரி நோய் வந்திருப்பதாகவும் தெரியப்படுத்துகிறாங்க. மனுவின் பெற்றோரும் மருத்துவர் சுதீரிடம் தனது மகனுக்கு நோயின் தன்மையை எடுத்து கூறி புரிய வைக்கணும்னு சொல்கிறாங்க.
டாக்டரும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. அந்த சிறுவன் கண்ணை திறந்து பார்க்குறான். அந்த சிறுவனை தன்னோட ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு மருத்துவர். அந்த சிறுவனின் ரிப்போர்ட்டை அனைத்தையுமே காமிக்கிறாரு. இதை பார்த்த சிறுவன் மருத்துவர் சொல்கிறதையும் கேட்குறான். தம்பி, உனக்கு அரிய வகை மூளை புற்றுநோய் வந்திருக்கு. இன்னும் 6 மாதம் மட்டும்தான் உயிரோடு இருப்பேன்னு, அதுக்கு தான் இந்த மாதிரி சிகிச்சையெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு மருத்துவர். இதை கேட்ட அந்த சிறுவன், டாக்டர், நீங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சே எனக்கு என்ன வகை நோய் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் இதை பற்றி எனது அப்பா அம்மா கிட்ட சொல்லாதீங்க. நான் இன்னும் 6 மாதம்தான் உயிரோடு இருப்பேன்னு சொல்லாதீங்க. ஏன் என் மீது அளவு கடந்த பாசத்தையும் வச்சுருக்காங்க. இதை அவங்களால தாங்கவே மாட்டாங்க. ப்ளீஸ் சொல்லாதீங்க டாக்டர்னு சொன்னான் அந்த 6 வயது சிறுவன். இதை கேட்ட மருத்துவர் ஒரு நிமிஷம் கண்கலங்கி போயிட்டார். உடனே இதை தாய் தந்தையிடம் சொல்ல தன் மகனை கட்டிப்பிடிச்சி அளவும் ஆரம்பிக்கிறாங்க மனுவின் தாய் தந்தையார். மகன் இன்னும் 6 மாதம் மட்டும்தான் உயிரோடு இருப்பான். அவனுக்கு வேண்டிய சந்தோஷங்கள் அனைத்துமே தரணும்னு முடிவு செய்கிறாங்க அந்த தாய் தந்தை. தங்கள் வேலைகளுக்கும் தற்காலிகமாக விடுப்பும் எடுத்துக்கிறாங்க. அனைத்து நேரத்தையும் மகனோட செலவிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு பிடித்த டினிஸ் லேண்டருக்கும் அழைச்சிட்டு போய் அவனுக்கு ஆசையை நிறைவேற்றி வைக்கிறாங்க. மருத்துவர் இன்னொரு தெய்வத்திற்கு சமம் என்பதை உணர்த்தும் வகையில் அச்சிறுவனின் மரணத்திற்கு பின் அவனது பெற்றோர் மருத்துவர் சுதீரை பார்த்து வாழ்வின் சிறப்பான 8 மாதங்களையும் கொடுத்ததற்கு நன்றி என கூறிவிட்டு வீட்டிற்கு சென்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.